என்னுடைய பெயர் செல்வி. எனக்கு திருமணமாகி ஒரு மாதம் தான் ஆகிறது. புகுந்த வீட்டில் நான், கணவர் மற்றும் மாமனார் மட்டுமே உள்ளனர். மாமியார் பல வருடங்களுக்கு முன்பே இறந்து போனார். கணவர் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறார். எனது புகுந்த வீட்டில் எந்த தொல்லைகளும் இல்லை. கணவர் என்னை அன்பாக பார்த்து கொண்டார். இதைவிட முக்கியம், மாமனாரும் என் மேல் பாசமாக இருந்தார். என்னை சொந்த மகளைப் போல் கவனித்து கொண்டார். ஒரு நாள் காலை வீட்டின் கதவு தட்டப்படவே அங்கே 30 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் நின்று இருந்தார். நானும் என்னவென்று விசாரிக்க அவர் என்னிடம், சாப்பிட்டு 2 நாட்கள் ஆகிறது, ஏதாவது கருணை காட்டுங்கள் என்றார். நானும் எனது பையில் இருந்த 20 ரூபாய் காசை எடுத்து அவர் கையில் கொடுத்துவிட்டு எனது வேலைகளை பார்க்க சென்று விட்டேன். அதை வாங்கி கொண்டவர் வெகு நேரமாக அங்கேயே நின்று இருந்தார். நானும் குழப்பமாக, உங்களுக்கு என்ன வேண்டும், அதுதான் கேட்டதை கொடுத்து விட்டேனே, ஏன் பணம் பத்தவில்லையா சொல்லுங்கள் என்றேன். அதற்கு அவர் அழுது கொண்டே, இந்த உலகத்தில் எனக்கென்று யாரும் இல்லை, உங்கள் வீட்டில் சிறிதாக இடம் மட்டும் கொடுங்கள், உங்களுக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் செய்து தந்து விடுகிறேன், சம்பளம் என்று எதுவுமே வேண்டாம், 3 வேளை சாப்பாடு மட்டும் கிடைத்தால் போதும் என்றார். நானும் அவரிடம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வேலையாட்களை வைத்து வேலை செய்யும் அளவிற்கு இந்த வீட்டில் வேலை ஒன்றும் இல்லை, நான் மட்டும் போதுமானது, நீங்கள் வேறு எங்கேயாவது வேலை தேடிச் சொல்லுங்கள் என்று கதவை சாத்துவதற்கு முற்பட்டேன். அந்த நேரத்தில் சரியாக மாமனாரும் வந்துவிட அவரும் என்னவென்று விசாரித்தார். அவரிடமும் அந்த பெண் என்னிடம் கூறியதைப் போலவே கூற மாமனார் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. அவர் என்னிடம், மருமகளே, இவளை வேலைக்கு சேர்த்துக்கொள், உனக்கும் உதவியாக இருக்கும், பார்ப்பதற்கு பாவமாக தெரிகிறாள், எப்படியும் நமது வீட்டில் இன்னொரு அறையும் காலியாகத்தான் உள்ளது, அதை அவளுக்கு கொடுத்து விடலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று கூறிவிட்டு எனது பதிலை எதிர்பார்க்காமல் சென்றார். அவர் கூறியது எனக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. காரணம், யார் என்றே தெரியாத ஒரு பெண்மணியை வேலைக்கு சேர்த்து கொள்ளச் சொல்கிறாரே என்று. ஆனாலும் என்ன செய்வது, மாமனாரே கூறிவிட்டார். அவரிடம் எதிர்த்து பேச எனக்கு விருப்பமில்லை. அதை போல எனது வீட்டிலும் வளர்க்கவில்லை. நானும் ஒன்றும் கூறாமல் மாமனாரின் பேச்சுக்கு அடிபணிந்து அந்த பெண்மணியை வேலைக்கும் சேர்த்து கொண்டேன். அவளின் பெயர் ராதா என்று அறிமுகம் செய்து கொண்டாள். அவளும் வீட்டு வேலைகள் அனைத்தையும் நன்றாக செய்து வந்தாள். குறை என்று எதுவுமே சொல்ல முடியாது. அவரது வேலைகள் அனைத்தும் சுத்தமாக இருந்தது. எப்பொழுதும் அமைதியாகவே காணப்பட்டாள். எந்த வேலை சொன்னாலும் மறுக்காமல் செய்து விடுவாள். கொடுப்பதை வாங்கிக் கொள்வாள். நானும் சில முறை அவளின் குடும்பத்தை பற்றி விசாரிக்க முற்பட்டேன். ஆனால் அவளிடமிருந்து ஒரு வார்த்தை மட்டுமே வரும். நான் ஒரு அனாதை, அவ்வளவுதான். அதற்கு மேல் எதுவும் என்னிடம் கூறியது கிடையாது. நானும் அதற்கு மேல் அவரிடம் எதுவுமே கேட்கவில்லை.
அந்த பெண்மணி வந்த பிறகு மாமனாரின் நடவடிக்கைகளும் சற்று மாறத் தொடங்கியது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த பெண்மணியிடமே சொல்லி வந்தார். அவளும் மறுக்காமல் செய்து விடுவாள். போதாது என்று இரவு நேரங்களில் அந்த பெண்மணியை அழைத்து காலில் வலி இருப்பதாக கூறி தைலத்தை தேய்த்து விடும்படி கூறுவார். அவளும் அதை செய்து வந்தாள். அப்பொழுதெல்லாம் மாமனாரின் அறை உட்புறமாக தாளிடப்பட்டிருக்கும். உள்ளிலிருந்து மெல்லிய பேச்சுக்குரல் மட்டுமே கேட்கும். எனக்கு மட்டும் ஏனோ தெரியவில்லை, அது சினுங்கும் சத்தமாக கேட்டது. என்ன நடக்கிறது என புரியாமல் சில நாட்கள் வரை அதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். ஒரு நாள் இரவு அறையில் அமர்ந்து கணவர் அலுவலக வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார். நானும் அவரின் அருகில் அமர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தேன். நான் அமைதியாக இருப்பதை பார்த்து என்ன ஆனது என விசாரிக்க ஆரம்பித்தார். நானும் அவரிடம், நமது வீட்டில் இருக்கும் பெண்ணை பற்றி யோசித்தால் சற்று வித்தியாசமாக உள்ளது. பார்ப்பதற்கு அழகாகவும் நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணாகவும் தெரிகிறார். ஆனால் அவர் சொல்வது போல அவருக்கென்று இந்த உலகத்தில் ஒரு சொந்தக்காரர்கள் கூட இல்லையா? இதுதான் எனக்கு சற்று வித்தியாசமாக உள்ளது. அவளும் எப்பொழுதும் அமைதியாகவே இருக்கின்றாள். நான் வேலை சொன்னால் மட்டுமே செய்கின்றாள். அவளாக எதுவும் என்னிடம் பேசுவது கிடையாது. அது மட்டுமல்ல, மாமாவும் அவளிடம் சற்று உரிமையோடு பழகுவதைப் போல தோன்றுகிறது என்று கூறி அதோடு நிறுத்தி கொண்டேன். எங்கே அவரின் அப்பாவை பற்றி அதற்கு மேல் கூறினால் கணவர் ஏதாவது நினைப்பாரோ என நினைத்தேன். இந்த பெண்ணை நமது வீட்டில் சேர்த்து நாம் தவறு செய்கின்றோமோ என தோன்றுகிறது என்றேன். என் மனதில் உள்ள சிலவற்றை கணவரிடம் கூறினேன். அதற்கு கணவரும் என்னிடம், செல்வி, நீ எப்பொழுதும் அவளை பற்றி யோசித்து கொண்டிருப்பதால் இதை போல எண்ணங்கள் தோன்றுகிறது. அவளுக்கு ஏதேனும் நமது வீட்டில் கஷ்டமாக இருந்திருந்தால் இந்நேரம் சென்று இருப்பாள். நம்மிடம் அனுமதி கேட்க வேண்டிய அவசியமில்லை. அவர் அனாதை என்பதால் தான் நமது வீட்டில் உள்ளார். அவர் இல்லாதபோது எனது அப்பாவின் அனைத்து வேலைகளையும் நீதான் செய்ய வேண்டியிருந்தது. வீட்டு வேலையையும் பார்த்து கொண்டு அப்பாவிற்கும் சேவை செய்வது எனக்கு கஷ்டமாக உள்ளது என்று நீதான் என்னிடமே பல முறை கூறியிருக்கின்றாய். அப்படி இருக்கையில் அவர் வந்த பிறகு உனக்கு வேலையும் குறைந்துள்ளது. எதை பற்றியும் அதிகமாக யோசிக்காதே என்று கூறி தனது அலுவலக வேலையில் மூழ்கிவிட்டார். அதற்கு மேல் நானும் அவரிடம் எதுவும் பேசவில்லை. அமைதியாக யோசிக்க ஆரம்பித்தேன். என்னால் அவரின் அப்பாவை பற்றி கணவரிடம் கூற முடியவில்லை. எனக்கு இருக்கும் சந்தேகங்களை முழுமையாக சொல்லவும் முடியவில்லை. எனக்கும் மாமனாரின் மேல் சந்தேகம் மட்டுமே இருந்தது. என்னவென்றால், எங்கே அந்த பெண்மணியை அவளின் சூழ்நிலையை பயன்படுத்தி தவறாக நடந்து கொள்கிறாரோ என்று. முழுமையாக எதுவும் தெரியாமல் அவரை பற்றி குறை கூற நானும் விரும்பவில்லை.
ஒரு நாள் எனது அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்ற தகவல் கிடைத்தது. நானும் பதறிப்போய் கணவரிடம் தெரிவிக்க அவரும் எனது வீட்டிற்கு செல்ல அனுமதி அளித்தார். நானும் சிறிது நேரம் யோசித்து வேலைக்கார பெண்மணியிடம், நீயும் என்னுடன் வா, இருவரும் 2 நாள் கழித்து வந்துவிடலாம் என்றேன். நான் அப்படி கூறியதும் அவளின் முகத்தில் சந்தோஷம் தென்பட்டது. அவளும் சரி வருகிறேன் என சம்மதித்தாள். பிறகு இருவரும் தயாராகி கொண்டிருக்கும் பொழுதே மாமனார் எங்கு செல்கிறீர்கள் என கேட்க, நானும் எனது பிறந்த வீட்டிற்கு செல்கிறேன் என பதிலளித்தேன். உடன் வேலைக்கார பெண்மணியையும் அழைத்துச் செல்வதாகவும் கூறினேன். அதற்கு மாமனார், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இருவரும் சென்று விட்டால் வீட்டில் வேலைகளை யார் கவனிப்பது, நீ மட்டும் சென்று விட்டு வா, அவளை இங்கேயே விட்டு செல் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த கணவரும், ஆமாம் நீ மட்டும் சென்று விட்டு வா என கூற என்னால் இருவரின் பேச்சையையும் மீற முடியவில்லை. என்ன செய்வதென்று புரியாமல் நானும் அந்த பெண்மணியிடம் இன்னொரு நாள் அழைத்துச் செல்கிறேன் என கூறிவிட்டு எனது வீட்டிற்கு சென்று விட்டேன். 2 நாட்கள் கழித்து வீட்டிற்கு திரும்பி வர அங்கே எனக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த வேலைக்கார பெண்மணி காய்ச்சலால் அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். மாமா அப்பொழுது வீட்டில் இல்லை. என் கணவர்தான் அந்த பெண்மணியின் அருகில் உட்கார்ந்து அவளின் தலையில் தைலம் தேய்த்து கொண்டிருந்தார். எனக்கு அதை பார்த்து என்ன சொல்வது என்று புரியாமல் கோபமாக கணவரிடம், இங்கு என்ன நடக்கிறது, எதற்காக அவளின் அருகில் உட்கார்ந்து உள்ளீர்கள் என கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தேன். கணவரும் பதட்டமாகி தலை கவிழ்ந்தபடியே, ஒன்றுமில்லை, அவருக்கு காய்ச்சல் அதிகமாக உள்ளது, அதனால்தான் மருந்து கொடுத்து கொண்டிருந்தேன் என கூறிக்கொண்டே அங்கிருந்து நகர்ந்தார். எனக்கு அந்த வீட்டில் என்ன நடக்கிறது என்பதே புரியவில்லை. ஒருபுறம் மாமனார் அவளிடம் உரிமையாக நடந்து கொள்கிறார், இப்பொழுது கணவரும் இப்படி செய்கிறாரே என ஆத்திரமாக வந்தது. நானும் அந்த பெண்மணியிடம் என்ன ஆனது என்று விசாரிக்க அவளும் 2 நாட்களாக காய்ச்சல் என்று மட்டும் பதிலளித்தாள். எனக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்தது. வேலைக்கார பெண்மணி மற்றும் மாமா என் கணவர் மூவரும் சேர்ந்து ஏதோ ஒன்று செய்கின்றனர் என்று மட்டும் புரிந்தது. அதை நினைத்து பார்க்கையில் எனக்கே கேவலமாகத்தான் இருந்தது. அப்படி ஒன்றும் தவறாக இருக்கக்கூடாது என நினைத்து கொண்டேன். ஆனால் அதோடு நான் விடுவதற்கும் விரும்பவில்லை. அதில் எவ்வளவு உண்மை உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நாட்கள் செல்ல செல்ல மாமாவின் நடவடிக்கைகளிலும் வெகுவாக மாற்றம் தென்பட்டது. அந்த வேலைக்கார பெண்மணியை வேறு மாதிரியாக பார்க்க தொடங்கினார். என்னாலும் அவர் எப்படி பார்க்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அது அப்பா மகளைப் போல பார்ப்பது அல்ல என்பதை மட்டும் தெரிந்து கொண்டேன். எனக்கும் ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. மகள் வயது பெண்ணிடம் இப்படி நடந்து கொள்கிறாரே என்று. அவர் வேலைக்கார பெண்மணியிடம் மட்டுமே அவ்வாறு நடந்து கொண்டார். என்னிடம் வித்தியாசமாக எதுவும் நடந்து கொள்ளவில்லை. அதை நினைத்து ஆறுதலாக இருந்தாலும் வேலைக்கார பெண்மணிக்கு என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டேன்.
நானும் அதை தெரிந்து கொள்ள வாய்ப்பிற்காக காத்திருந்தேன். ஒரு நாள் அதுவும் கிடைத்தது. இரவு உணவு சமைத்து கொண்டிருக்கும் பொழுது வேலைக்கார பெண்மணியின் கையில் சிறிதாக கொதிக்கும் குழம்பு சிந்திவிட்டது. நானும் அவளுக்கு மருந்து வைத்து, நீ போய் அறையில் ஓய்வெடு, மாமாவிற்கு எதுவும் தேவைப்பட்டால் உன்னை கூப்பிடுகிறேன் என அனுப்பி வைத்தேன். அவளும் ஒன்றும் பேசாமல் அறைக்கு சென்று ஓய்வெடுக்க தொடங்கினாள். இது என் கணவருக்கும் மாமனாருக்கும் தெரியாது. சிறிது நேரம் கழித்து சமையலறைக்கு வந்த மாமனார், எனது காலில் தைலம் தேய்த்து விட வேண்டும், அந்த பெண்மணியை எனது அறைக்கு அனுப்பி வைத்து விடு என கூறிவிட்டு சென்றார். நானும் ஒன்றும் கூறவில்லை. சரி என்பது போல தலையாட்டினேன். அவர் சென்ற பிறகு நான் யோசிக்க ஆரம்பித்தேன், என்ன செய்யலாம் என்று. சிறிது நேரத்தில் நான் மின்சாரம் வரும் பெட்டிக்கு சென்று அனைத்து பட்டன்களையும் நிறுத்தி வைத்தேன். இதனால் வீடு முழுவதும் இருட்டானது. நானும் அமைதியாக மாமனாரின் அறைக்குள் சென்றேன். இருட்டு என்பதால் நான் தான் வந்திருக்கின்றேன் என தெரியவில்லை. நானும் சிறிது நேரம் அமைதியாக நின்று இருந்தேன். மாமனார் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. எனது கையை பிடித்து அருகில் அமர வைத்தார். எனக்கும் பதட்டமும் அதிர்ச்சியும் உண்டானது. இருந்தாலும் பொறுத்து கொண்டு உண்மையை அறிவதற்காக அவரின் அருகில் அமர்ந்தேன். பின்பு அவர் பேச ஆரம்பித்தார். வேலைக்காரியின் பெயரை சொல்லி, உன்னோடு இருப்பது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. உன்னால் தான் எனது இளமையே திரும்பியது போல உணர்கிறேன். இன்னும் சில நாட்கள்தான், அதுவரை பொறுமையாக இரு. பின்பு நாம் ஆசைப்படி வாழலாம் என்றார். எனக்கும் குழப்பமாக இருந்தது. என்ன ஆசைப்பட்டார், எதற்காக அப்படி சொல்கிறார் என்று. பின்பு அவர் கைகளை என் தோள் மீது வைக்க நான் அருவருப்பாக உணர்ந்தேன். அதற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாமல் அவரின் கைகளை தட்டிவிட்டேன். அவரும் பதட்டமாகி என்ன ஆனது என்று கேட்க நான் வேகமாக அறையை விட்டு ஓடி வந்தேன். பிறகு நான் அணைத்து வைத்திருந்த மின்சாரத்தை எரிய வைத்தேன். அனைத்து விளக்குகளும் எரிந்து இருளை விரட்டியது. என் பின்னால் ஓடி வந்த மாமனார் என்னை பார்த்து அதிர்ச்சி அடைந்து நின்றார். நான் அவரிடம் கோபமாக, மாமா, நான் உங்களிடமிருந்து இதை போல ஒரு காரியத்தை எதிர்பார்க்கவில்லை. உங்களின் மகள் வயதுள்ள ஒரு பெண்ணிடம் இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டுள்ளீர்கள். உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? நீங்கள் இவ்வளவு மோசமானவராக இருப்பீர்கள் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை என்று கத்திக் கொண்டிருந்தேன். மாமனாரும் ஒன்றும் பேச முடியாமல் தலை கவிழ்ந்தபடியே நின்று இருந்தார். எனது சத்தம் கேட்டு அறையிலிருந்து கணவரும் வெளியே வந்தார். அவர் என்னிடம், என்ன ஆனது, நடுராத்திரியில் எதற்காக கத்திக் கொண்டிருக்கின்றாய் என கேள்விகளை கேட்டார். நானும் கணவரிடம், உங்கள் அப்பாவின் மனதில் மிருகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வீட்டில் எனக்கும் பாதுகாப்பில்லை. சமயம் கிடைக்கும் பொழுது என்னையே ஏதாவது செய்து விடுவார் என்று பயமாக உள்ளது. மகளை போன்ற வேலைக்காரியிடம் அவர் அப்படி தவறாக நடந்து கொண்டுள்ளார். அவளிடமே அப்படியென்றால் என்னிடமும் அவர் அப்படி நடந்து கொள்வதற்கு வெகு காலமாகாது.
இந்த வயதிலும் அவருக்கு பெண் துணை தேவைப்படுகிறது என கோபமாக கூற, இதை கேட்டுக்கொண்டிருந்த கணவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. அருகே வந்து வேகமாக என் கன்னத்தில் அறைந்தார். அவரின் அடியை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. மறுமுறை அறைவதற்கு கை ஓங்க பிறகு அமைதியாக கையை விலக்கி கொண்டார். நானும் அழுது கொண்டே கணவரிடம், இது என்ன நியாயம்? தவறு செய்தவரை விட்டுவிட்டு தட்டி கேட்ட என்னை அடிக்கின்றீர்கள். எனக்கு புரிந்துவிட்டது. நீங்களும் அவரின் பிள்ளைதான். நீங்கள் இருவருமாக சேர்ந்துதான் வேலைக்காரியை ஏதோ செய்கின்றீர்கள் என கூறி முடிப்பதற்குள் மறுமுறை கோபத்தால் அடிக்க முயன்றார். பின்பு என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக அமர்ந்து விட்டார். பிறகு கணவர் என்னிடம், நீ உண்மை தெரியாமல் பேசுகிறாய். உனக்கு உண்மை சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நான் சொல்வதை கேள். வேலைக்காரியாக வந்திருப்பவர் வேறு யாரும் அல்ல, சில நாட்களுக்கு முன்பு எனது அப்பா திருமணம் செய்து கொண்ட பெண்தான். அந்த வேலைக்காரியும் வேறு யாரும் அல்ல, எனது அப்பாவின் மாமன் மகள்தான். எனது திருமணத்திற்காக பத்திரிகை கொடுக்க கிராமத்திற்கு சென்ற இடத்தில்தான் அந்த சம்பவம் நடந்துவிட்டது. வேலைக்காரியாக இருக்கும் ராதா அம்மாவிற்கு ஏற்கனவே திருமணமாகி கணவர் இறந்து விட்டார். அவருக்கு அப்பா மட்டுமே. அதன் பிறகு திருமணம் செய்து கொள்ளாமல் வெகு நாட்கள் அப்பாவுடன் அவருக்கு துணையாக இருந்துவிட்டார். சரியாக அப்பா கிராமத்திற்கு சென்ற சமயம் அவரின் அப்பாவும் மரணமடைந்து விட்டார். இறக்கும் தருவாயில் என் அப்பாவிடம், நான் இறந்த பிறகு நீ தான் ராதாவை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் என கூறிவிட்டுத்தான் இறந்து போனார். அப்பாவும் அவருக்கு ஆக வேண்டிய இறுதிச் சடங்கை முடித்து ராதா அம்மாவை கிராமத்திலேயே விட்டு வர நினைத்தார். ஆனால் அங்கு அவருக்கு பாதுகாப்பு இல்லை என்பதையும் புரிந்து கொண்டார். எங்களின் உறவினர்கள் என்று அங்கு யாருமே இல்லை. நாமும் சென்றுவிட்டால் அவளுக்கு மற்றவர்களால் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என பயந்தார். அவருடன் நகரத்திற்கு அழைத்து வரவும் முடியாது. ஏனெனில் எனக்கு திருமணம் நடைபெறுவதால். அந்த சமயத்தில் ஒரு பெண்ணுடன் எனது அப்பா வந்தால் பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என யோசித்தார். இதற்கிடையில் ஊரில் உள்ள சில பெரியவர்கள் அப்பாவிடம், நீயே ராதாவை திருமணம் செய்து கொள் என வற்புறுத்தினர். அப்பாவிற்கு அதில் விருப்பமில்லை. இவ்வளவு குறைந்த வயது பெண்ணை எப்படி மனைவியாக்கி கொள்வது என்று. ஆனால் ஊரில் உள்ள பெரியவர்கள்தான் அப்பாவிடமும் ராதாவிடமும் பேசி சம்மதிக்க வைத்தனர். 2-3 நாட்களிலேயே இருவருக்கும் திருமணத்தையும் நடத்தி வைத்தனர். அதன் பிறகு அப்பாதான் சில நாட்கள் வரை கிராமத்தில் இரு, திருமணம் முடிந்ததும் தகவல் சொல்கிறேன், எனது வீட்டிற்கு வந்துவிடு என கூறிவிட்டு வந்தார். வந்த பிறகு அங்கு நடந்தவை அனைத்தையும் உண்மைகளையும் என்னிடம் கூறினார். நானும் புரிந்து கொண்டேன், ஒருவருக்கு ஒருவராக துணையாக இருப்பார்கள் என்று. எனக்கும் இது தவறாக தெரியவில்லை. பிறகுதான் நமது திருமணமும் நடந்து முடிந்தது. அப்பொழுதும் கூட அப்பா என்னிடம், சமயம் பார்த்து உண்மையை சொல்லிவிடு, அல்லது மருமகள் ஏதாவது நினைத்து கொள்வாள் என பலமுறை கூறினார்.
நான் தான் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டேன். நான் தான் அப்பாவிடமும் ராதா அம்மாவை முதலில் வீட்டு வேலை செய்பவராக வர வைத்தால் பிறகு படிப்படியாக அனைத்து உண்மைகளையும் கூறிக்கொள்ளலாம் என்று நினைத்து அவரை வரச் செய்தேன். சமயம் பார்த்து உன்னிடம் கூறுவதற்கும் காத்திருந்தேன். ஆனால் நீதான் அவசரப்பட்டு என் மேலும் அப்பாவின் மேலும் வீணாக பழி சுமத்தி விட்டாய் என அமைதியாக கூறினார். அவர் கூற கூற எனக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. எனக்கும் நாம் அவசரப்பட்டு விட்டோமோ என்று தோன்றியது. அவர்கள் திருமணம் செய்து கொண்டதில் எந்த தவறும் இல்லை. சொல்லப்போனால் ஒரு பெண்ணின் மரியாதையை காப்பாற்றுவதற்காக மாமனார் செய்தது சரிதான். அவர்களின் ஒரே தவறு என்னிடம் சொல்லாமல் இருந்ததுதான். அதனால்தான் தேவையில்லாத விஷயங்களை பற்றி நினைக்க வேண்டியதாயிற்று. மாமனாரை பார்க்கவே எனக்கு வெட்கமாகி போனது. ஏனெனில் அந்த அளவிற்கு அவரின் மனதை காயப்படுத்தி விட்டேன். பிறகு நானும் கணவரிடம், நீங்கள் என்னிடம் முன்பே சொல்லியிருக்கலாம், நான் எதுவும் தவறாக நினைத்திருக்க மாட்டேன். நீங்கள் மறைத்ததனால்தான் நான் அவசரப்பட்டு உங்களையும் மாமாவையும் தவறாக நினைத்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்றேன். கணவரும் என்னை புரிந்து கொண்டார். அவர் என்னிடம், மன்னிப்பு கேட்க வேண்டியது என்னிடமல்ல, எனது அப்பாவிடம்தான் என்றார். நானும் மாமனாரிடம் மன்னிப்பு கேட்க தயங்கவில்லை. நானும் மாமாவிடம், என்னை மன்னித்து விடுங்கள், உங்களை பற்றி தெரியாமல் நான் தான் தவறாக பேசிவிட்டேன் என்றேன். அவரும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. உனது நிலைமையில் யாராக இருந்தாலும் அப்படித்தான் நடந்து கொள்வார்கள், இதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே என்றார். கணவரும் என்னிடம், இனிமேலாவது உண்மையை முழுதாக தெரிந்து கொள், அவசரப்படாதே என அறிவுரை கூறினார். பின்பு அவரவர் அறைக்கு உறங்கச் சென்று விட்டனர். நானும் தவறு செய்து விட்டோமோ என்று வெகு நேரமாக அங்கேயே அமர்ந்திருந்தேன். பிறகு ராதா அம்மாவின் அறைக்கு செல்ல அவர் அங்கே நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தார். நான் அருகில் அமர்ந்து அவரின் கைகளை பிடிக்க அவர் தூக்கத்திலிருந்து எழுந்து ஏதாவது வேலையா என கேட்க எனக்கு ஒரு மாதிரியாகி போனது. நானும் ஒன்றும் கூறாமல் என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூற அவர் புரியாமல் என்னை பார்த்து கொண்டிருந்தார். பிறகு அங்கு நடந்த அனைத்து உண்மைகளையும் கூற அவரும் புரிந்து கொண்டார், எனக்கு அனைத்து உண்மையையும் தெரிந்துவிட்டது என்று. பிறகு அவரிடமும் நான் மன்னிப்பு கேட்க அவரும் அதெல்லாம் ஒன்றுமில்லை, யாராக இருந்தாலும் அப்படித்தான் நினைக்க தோன்றும். நான் இங்கு சந்தோஷமாகவே உள்ளேன். உனது மாமனார் என்னை நல்லபடியாக பார்த்து கொள்கிறார். சொல்லப்போனால் கிராமத்தில் இருந்ததை விட இங்குதான் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன். எனக்கு தெரியும், என்னை விட அவர் அதிக வயது வித்தியாசம் உள்ளவர்தான். ஆனால் இரண்டு மனங்கள் ஒத்து போகும் பொழுது அது பெரிதாக தெரியாது என்றார்.
பிறகு நானும் அவரிடம் எதற்காக சில சமயம் அமைதியாகவும் சோகமாகவும் இருந்தீர்கள் என கேட்க, அதற்கு அவர், சில சமயம் எனது அப்பாவின் ஞாபகம் வந்துவிடும், அப்பொழுதெல்லாம் என்னையும் அறியாமல் சோகமாகி விடுவேன் என்றார். அவரின் நிலைமை எனக்கு புரிந்தது. அதன் பிறகு அவரை அத்தை என்றுதான் அழைக்க ஆரம்பித்தேன். ஆனால் அவர் அதை மறுத்துவிட்டார். எப்பொழுதும் போல பெயரை சொல்லி அழைக்குமாறு வற்புறுத்தினார். ஆனால் எனக்குத்தான் மனம் வரவில்லை. பிறகு இந்த விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமாக தெருவில் உள்ளவர்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. இந்த வயதிலும் திருமணம் செய்து கொண்டாரே என கேலி பேசினர். ஆனால் நாங்கள் எதையும் கண்டுகொள்ளவே இல்லை. அவர்களின் பேச்சை கேட்டால் எங்களால் நிம்மதியாக வாழ முடியாது என்பதை வீட்டில் உள்ள அனைவருமே புரிந்து வைத்திருந்தோம். இன்று நானும் எனது கணவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறோம். இந்த கதை சுமார் 20 வருடங்களுக்கு முன்பு நடந்தது. மாமனாரும் மாமியாரும் உயிருடன் இல்லை என்றாலும் எங்களின் வாழ்க்கையையும் எங்களது குழந்தையின் வாழ்க்கையையும் அவர்கள் ஆசீர்வதித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நன்றி.